ரமதானுடைய மாதம் கடைசி பத்தில் ஆண்கள் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் உட்காருவது இது சுன்னத்தே முவாக்கதா அலல் கிஃபாயாவாக இருக்கிறது. அதாவது சுன்னத்தே முவாக்கதா அலல் கிஃபாயா என்று சொன்னால் அந்த மொஹல்லாவில் குறைந்தபட்சம் ஒரு நபராவது பள்ளிவாசலில் இஃதிகாஃபில் உட்காரணும். யாருமே உட்காரல என்பதாக சொன்னால் மொஹல்லாவாசிகள் அனைவருமே பாவியாவாங்க. எனவே நிச்சயமாக இந்த கடைசி பத்தில் இஃதிகாஃப் உட்கார நம்ம முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். இதில் மூன்று சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது சிறப்பு, யார் ரமதானுடைய மாதம் கடைசி பத்தில் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் உட்கார்வார்களோ அவர்களுக்கும் நரகத்திற்கும் அல்லாஹ் ஜல்லிஷான் தாலா மூன்று பெரும் அகழிகளை அல்லாஹ் தோண்டி விடுவான். நரகத்துக்கு போக சான்ஸே இல்லை. இரண்டாவது சிறப்பு, யார் ரமதானுடைய காலங்களில் கடைசி பத்தில் இஃதிகாஃப் பள்ளிவாசலில் உட்காருவார்களோ அவர்கள் நிச்சயமாக லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வார்கள். ஏனென்று சொன்னால் அந்த கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளில் தான் லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நிச்சயமாக அவர் அடைந்து கொள்வார். மூன்றாவது சிறப்பு, யார் ரமதானுடைய மாதத்தில் கடைசி பத்தில் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் அமர்கிறார்களோ அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா அவர்களுக்கு இரண்டு ஹஜ் இரண்டு உம்ராக்கள் செய்த நன்மைகளை தருகிறான். எனவே நிச்சயமாக இந்த ரமதானுடைய காலத்தில் நாம் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் உட்கார முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும்.